சமீபத்தில் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர் ஒருத்தரோட பேசிகிட்டு இருந்தேன். ஸோ எங்கள் பேச்சு அப்படியே அந்த தோட்டக்கலைத்துறையை பற்றி இருந்தது. அதில் அவர் சில செய்திகள் சொன்னார். அவர் பல வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்தவர். ஸோ அப்போ அவர் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய சாதாரண இந்த தோட்டக்கலைத்துறை சார்ந்த பொருட்கள், ஊடு பயிராக போடக்கூடிய பொருட்கள்லாம் வந்து பெரிய அளவில் ஏற்றுமதி ஆகிட்டு இருக்குது. முக்கியமாக இதில் ஆர்கானிக்காக பண்ணோம் அப்படின்னா நாம் சொல்கிறது தான் ரேட்டு. பல நாடுகள் வந்து நம்ம சொல்கிற ரேட்டுக்கு கண்ணை மூடிட்டு வாங்கிக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த பொருட்களுக்கெல்லாம் வந்து டிமாண்ட் அப்படின்றது எப்போவுமே குறையாது அப்படின்னு சில பொருட்களை வந்து பட்டியலிட்டார். ஸோ அந்த லிஸ்ட்டை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டர்மரிக், மஞ்சள், குர்குமின் பர்சன்டேஜ் அதிகமாக இருந்தது அப்படின்னா ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் இதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது இஞ்சி, அதாவது ட்ரை ஜிஞ்சர் வந்து அரபு நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. அதே மாதிரி இஞ்சி பவுடரும் வந்து அங்கே தான் அதிகமாக ஏற்றுமதி ஆகுது. பிளாக் பெப்பர் தமிழகத்தில் மலைப்பகுதிகளில், கேரளாவில் அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த பிளாக் பெப்பரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. இதுக்காக வேண்டி தான் ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கே வந்தாங்க. அதனோட மவுஸ் இன்னைய வரைக்கும் குறையலை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தோட்டக்கலை பயிர்களில் நமக்கு தேங்காய் ஒரு முக்கியமான பொருள். தேங்காயை மட்டும் இல்லாமல் தென்னை நார், காயர் பித்து, அப்புறம் தேங்காய் எண்ணெய், அப்புறம் ட்ரைடு கோகோனட்டு, டெசிகேட்டட் கோகோனட்டு, அதுக்கடுத்து கோகோனட் ஆயிலில் எக்ஸ்ட்ரா விர்ஜின் கோகோனட் ஆயில், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அதில் இருக்கக்கூடிய பல்வேறு பொருட்களை வந்து நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முருங்கா, இது வந்து சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் சொல்கிறாங்களாம். ஸோ இன்னைய வரைக்குமே வந்து இதுக்கு மிகப்பெரிய டிமாண்ட் வந்து யூஎஸில் இருக்குது. ஆனால் ஆர்கானிக்காக பண்ணணும். ஆர்கானிக்காக பண்ணோம் அப்படின்னா நாம் பல மடங்கு லாபத்துக்கு இதை வந்து ஏற்றுமதி பண்ணலான்னு சொல்கிறாரு. முருங்கை இலை பொடி, முருங்கை விதை, முருங்கை எண்ணெய், இதுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய லாபம் வந்து வெளிநாட்டில் இருக்குது. அதுக்கடுத்து ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா மேங்கோ, அல்ஃபோன்சா மாதிரியான ரகங்களுக்கு வளைகுடா நாடுகள்லையும் லண்டன்லேயும் ஜப்பான்லேயும் நல்ல மார்க்கெட் இருக்குது. இது போக பனானா, இது வந்து ஜி நைன் ரகம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் கேரளாலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த நேந்திரம் வாழைக்காய், இதெல்லாம் வந்து சிப்ஸுக்கு அதிகமாக யூஸ் பண்ணப்படுறது. ஸோ அது மாதிரி அதுலேருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள். அதுக்கடுத்து லெமன் பாருங்கள், புளியங்குடி லெமனுக்கு கூட ஜிஐ டேக் வந்து கிடச்சிருக்குது. ஸோ இதில் அதிக சாறு இருக்கக்கூடிய லெமன் வந்து சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. மெடிசனல் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆலோவேரா, அதுக்கடுத்து சென்னா, இதெல்லாம் வந்து பெரிய அளவில் டிமாண்ட் இருக்கக்கூடிய பொருட்கள். சின்ன வெங்காயத்தை பொறுத்தவரையில் மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்காவுக்கு அதிகமாக இங்கேருந்து ஏற்றுமதி ஆகுது. இதை பற்றி நானே முன்னாடி ஒரு வீடியோ போட்ட ஞாபகம். அதுக்கடுத்து பச்சை மிளகா, காரம் அதிகமாக உள்ள சின்ன ரக பச்சை மிளகாய்க்கு வந்து வளைகுடா நாடுகளில் நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பொருட்களை நாம் ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் வந்து டிமாண்ட் என்றைக்குமே குறையாது, தொடர்ந்து வாங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஆர்கானிக்காக இருந்தது அப்படின்னா இதில் நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். சர்வசாதாரணமாக நூறு பர்சன்ட் இரநூறு பர்சன்ட் லாபம் சம்பாதிக்கலாம். ஆர்கானிக் இல்லை அப்படின்னா ஒரு மினிமல் லாபத்தில் நாம் தொடர்ந்து ஏற்றுமதி பண்ணிகிட்டே இருக்கலாம். இதுதான் வந்து இதில் உள்ள முக்கியமான ஒரு லாப சதவீதத்துக்கான அளவு.